Nanjil Land Promoters. ஒரு இடம் விற்பனை வந்துருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குளச்சல் பக்கம். குளச்சல் இது கண்டர் விளாகம். அதாவது குளச்சல்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குளச்சல்னு வந்து பீச் ரோட்டு கண்டர் விளாகம். அதில் வந்து நமக்கு வந்து 2 பிளாட் விலைக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல என்ன வீடுகள்லாம் இருக்குது. ரோட்டு பாதையோடு இருக்குது. ரோட்டு பாதைன்னா மண் ரோடு தான். ஆனால் இது பஞ்சாயத்து எழுதி கொடுத்த ரோடு. ஒரு 15 அடி வீதிக்கு வரும். 2 பிளாட்டு. இந்த 2 பிளாட்லேயும் பிளாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கிழக்கு தரிசனத்தில் வீடே வச்சிடலாம். கிழக்கு பார்த்து வீடு வச்சிடலாம். ஏன்னா 2 பிளாட்டு 10 10 சென்ட் வச்சு 2 பிளாட் வச்சுருக்காங்க. மற்றபடியும் பிளாட் இருக்குது. இவங்க 10 10 வச்சு 2 பிளாட் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து கிழக்கு தரிசனம் வர பிளாட்டு. பாதை உங்களுக்கு பார்த்தா தெரியும், இவ்வளோ பெரிய பாதை. அது பாதை அந்த அத்தத்துலேயும் வீடு இருக்குது. எல்லா இடம் வீடு இருக்குது. அந்த பக்கம் வீடு இருக்குது. எல்லா இடம் வீடு இருக்குது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த ரேட்டுன்னு பார்த்தாச்சுன்னா அவங்க சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. சென்ட்டுக்கு 4 லட்சம் வச்சு கேட்காங்க. நல்லா இது கிழக்கு தரிசனம் பார்த்த இடம். நல்ல கிழக்கு பார்த்து வீடு போடலாம். கிழக்கு சைடில் வந்து உங்களுக்கு பாதை வரும், எல்லாம் வரும். பக்காவான இடம். சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. தேவைப்பட கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.